பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மீனராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இப்ப பாத்தீங்கன்னா 2025 karthigaimaadhapalangal எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோங்க. என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா தெளிவா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப karthigaimaadham அப்படின்னாவே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் karthigaimaadham. ஏன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துல 8ஆம் இடத்திலிருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குதுங்க. அதுலயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவண்ணாமலை தீபம். karthigaimaadhamனாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம் தான். அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஏத்துறது உண்டுங்க. இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட முன்னோர்கள் பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி, சுபிக்ஷம், செல்வாக்கு, வசதி, லக்ஷ்மி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏத்துறது, ஏத்தி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குதுங்க. அப்போ இந்த karthigaimaadhaத்துல இந்த karthigai தீபம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது. அதுலயும் குறிப்பா திருவண்ணாமலை தீபத்தை பாக்குறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குங்க அப்படிங்கிறதும், அதே போல முன்னோர்களுடைய சாப நிவர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அருள் பளித்து உங்களுக்கு அருள்பாலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள், நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த karthigaimaadhaத்துல வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குதுங்க. அன்பு சொந்தங்களான மீனராசி அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க நலமாகவும் வளமாகவும் இருக்கணும்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. ஆனா நீங்க நலமாவும் வளமாகவும் இருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்டேன்னா நீங்க உடனே அட இது எங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே நீ இந்த மாதிரிலாம் எங்களை கேள்வி கேட்கலாமா? எங்களை எல்லாரும் வறுத்தெடுக்கிறாங்க, மீன ராசின்னு பேர் வந்ததோ என்னவோ தெரியல, எல்லாரும் அப்படித்தான் பாக்குறாங்க, தேவைக்கு மட்டும் எங்களை தேடி வராங்க, தேவை முடிஞ்சதும் தூக்கி தூர போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. அதே மாதிரி எல்லாருமே எங்களை துச்சமா நினைக்கிறாங்க, எங்களால எதுவுமே முடியாது போல அப்படிங்கிற மாதிரி எடை போட்டுட்டு இருக்காங்க. நாங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் இந்த கடவுளுக்கு கண்ணில போல முட்டி மோதி இப்ப இருக்கக்கூடிய ஒரு சேறு படிஞ்ச வாழ்க்கையில இருந்து ஒரு நல்ல தண்ணி இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு முட்டி மோதி முன்னேறி போனாலும் ஏதாவது ஒரு விதத்துல திரும்பவும் அதே சேரும் சகதியுமான வாழ்க்கையிலே மாட்டிட்டு இருக்கோம். நிம்மதிங்கிறது ஒரு நாள் கூட இல்லை. இதுதான் மீனத்துடைய கண்ணீர் வாழ்க்கை. உங்களுக்கு இந்த karthigaimaadham அந்த கண்ணீர் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானால 2 யோகமும் குரு பகவானால 1 யோகமும் இருக்குதுங்க. மொத்தமா 3 யோகத்துடைய பலன்களும். அது மட்டும் இல்லாம karthigaimaadham அப்படின்னாவே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகேயனுடைய வழிபாடு, அதாவது முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கும் தெரியுமா? அனு தினமும் முருகனை வழிபாடு செய்யணும். அப்படி முடியாத பட்சத்துல அவரை நினைச்சிட்டு இருந்தா கூட போதுங்க. இருந்தாலும் இந்த மாதத்துல செவ்வாய்க்கிழமைகள்ல அவருக்கு தீப தூப ஆராதனை காட்டி அபிஷேகம் செய்து விரதம் இருந்து வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து முருகப்பெருமானுடைய படத்துக்கு செவ்வரளி மாலையிட்டு தீபம் ஏற்றி கொஞ்சமா திருநீர் எடுத்துக்கோங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது அப்படின்னாக்கா ரோஸ் வாட்டரோ இல்லது வந்து பன்னீரோ இல்லை நார்மல் வாட்டரோ கலந்து கொஞ்சமாக கரைச்சிக்கோங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து எழுதிக்கோங்க. ஓம் நமோ குமாராய நம. இந்த மந்திரத்தை எழுதிட்டு ரொம்ப அமைதியா அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது இல்ல அதிகபட்சம் உங்களால முடிஞ்ச அளவுக்காவது நீங்க வந்து முருகப்பெருமான நினைச்சுக்கலாங்க. இந்த அமைதியான சூழல்ல அந்த தட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மந்திர சொல் எழுதியிருக்கீங்கள, அந்த மந்திர சொல்ல 108 முறை நீங்க உச்சரிக்கணும். 108 முறை இந்த மந்திரத்தை நீங்க வந்து உச்சரிக்கும் போது இந்த குழந்தை பிள்ளைங்க புத்தகத்தை படிப்பாங்க இல்லையா, வரி வரியா கை வச்சு படிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுது உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்திக்கோங்க. இந்த 108 முறை நீங்க வந்துட்டு இந்த மந்திர சொல்ல சொல்லிட்டீங்க அப்படின்னா, முருகப்பெருமானுடைய மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு தடையும் இல்லாம அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் விலகும். ஆனந்தமான வாழ்க்கையை அள்ளி கொடுப்பாருங்க. முத்தான வாழ்க்கையை முத்துக்குமரன் அருளிடுவார். இது மட்டும்தாங்க. ஓகேங்களா? அப்போ கஷ்டமோ நஷ்டமோ விலகிறது மட்டும் இல்லாம இதை பண்ணீங்கன்னா நம்ம தலையில என்னதான் எழுதி இருக்கோ தெரியல, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் திருநாளா இருக்குமான்னு யோசிச்சு யோசிச்சு மண்டை வெடிக்குதுன்னு யோசிக்கிறீங்க இல்லைங்களா? உங்களுடைய தலை விதியை மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த வழிபாட்டிற்கு சக்தி அதிகம்ங்க. செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை இந்த karthigaimaadhaத்துல பெற முடியும். karthigaimaadham அப்படின்னாவே சிறப்பு, karthigai நட்சத்திரமும் சிறப்பு. karthigaimaadhaத்துல வரக்கூடிய அந்த karthigai நட்சத்திரம் இன்னும் சிறப்புங்க. அட்லீஸ்ட் இந்த நாளையாவது இதை செய்யணும். karthigaimaadham 18ஆம் தேதி, புரியுதுங்களா? சரிமா, இந்த யோகம்னு சொன்னீங்கன்னா அப்படின்னா நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கக்கூடிய சூரிய பகவானால வேஷி யோகம்னு ஒரு யோகம் உருவாகி இருக்குங்க. இது என்னன்னு பார்த்தோம்னாக்கா தலைப்பை பார்த்து தப்பா நினைச்சுக்காதீங்க, அதனுடைய யோகத்துடைய பலன் நான் சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. சூரிய பகவான் நம்முடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு இரண்டாவது கட்டத்துல சுக்கிர பகவானுடைய சஞ்சாரத்தினால இந்த யோகம் உருவாகுது. இதனுடைய பலன்கள்னு பார்த்தோம்னா எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி அடையிறதா இந்த யோகத்துடைய பலன். இரண்டாவதா சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பயணம் பண்றாருங்க. அந்த விருச்சக ராசியில ஆல்ரெடி புதன் பகவான் இருக்காரு. இதனால சூரியனும் புதனும் இணைவதனால புதாதிய ராஜயோகம், அதாவது ஆதித்ய ராஜயோகம் உருவாச்சு. சோ சூரிய பகவானுடைய இரண்டு யோகங்கள் பிளஸ் வந்து ரிஷப ராசியில குரு பகவானுடைய சஞ்சாரத்தினால சம சப்தம யோகம் உருவாயிருச்சுங்க. இந்த மூன்று யோகத்துடைய பலன்களும் இந்த மாதிரி கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும் உங்களுக்கு அதீத நல்ல பலன்கள் உருவாகி இருக்கு. ஸ்ரீ மங்களகரமான விசுவாவசு வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை karthigaimaadham தொடங்குச்சு. அடுத்த மாதம் டிசம்பர் வந்து 16ஆம் தேதி வரைக்கும் karthigaimaadhaத்துடைய பலன்கள் வந்து பலித்தமாகும். அப்படி பாக்குறப்போ ராசியில சனி பகவான் இருக்காருங்க. ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது, குரு 4ல இருந்தவர் 5க்கு போயிட்டாருங்க. குரு பார்வை கிடைச்சிருச்சு, சூப்பர். அடுத்து பாருங்க, ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான். ஓகேங்களா? 8ஆம் இடத்துல சுக்கிரன். சோ உங்களுக்கு இந்த குரு பார்வை அப்படிங்கிறது வந்து இந்த சனி பகவானோட தாக்கத்தை குறைக்குதுங்க. மீன ராசிக்கு அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டம் தாங்க. அப்போ பொதுவான மீனராசிக்கான பலன்களை பார்க்கலாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்க வேலையில வளர்ச்சி ஏற்படும். நம்ம அதான் பெருசா வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா வேலை நல்லா இருந்தாதான் நமக்கு பொருளாதார நிலை நல்லா இருக்கும். பொருளாதார நிலை நல்லா இருந்தாதானே குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் விலகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நம்ம வந்துட்டு சரி செய்ய முடியும். அப்படி பாக்குறப்போ மீனராசிக்கு வேலையில வளர்ச்சி உண்டு, தொழில் வளர்ச்சி உண்டு, வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்த பக்கம் பக்தி மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குங்க. தொழில வெற்றியும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் அடைய சரியா திட்டமிட்டு செயல்படுவீங்க. செலவுகள் கட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க. தனிப்பட்ட உறவுகள்ல பிணைப்பு பலப்படும். வாழ்க்கையில மகிழ்ச்சி நிரம்ப போகுது. ஆரோக்கியம் மேம்பட போகுது. வேலை தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான அமைப்பு தாங்க இருக்க போகுது. ஆனா மீனராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் உணவு விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. மேலும் இந்த karthigaimaadhaத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு எல்லா வேலையிலுமே வெற்றி உண்டாகுங்க. இத்தனை நாட்களா உங்களுக்கு இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகி வெற்றி கிடைக்கும். ஆனா எந்த ஒரு விஷயத்திலையுமே மீனராசி பொறுமை காப்பது நல்லதுங்க. திரும்ப திரும்ப சொல்ற, எந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் நிறுத்தி நிதானமா செயல்படுங்க. வேற ஏதாவது செயல்பாடுகள் உங்களை நோக்கி வருது, மத்தவங்க யாராவது உங்ககிட்ட வந்துட்டு பேசுறாங்க, செய்யறாங்க, ஏதாவது ஒண்ணு பண்றாங்க அப்படின்னாக்கா எல்லா விஷயத்திலையுமே பொறுமை காப்பது நல்லதுங்க. மத்தவங்க உங்களை அவசரப்படுத்துறாங்க, ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு அவசரமா நடந்தே ஆகணும், அவசரமா முடிவெடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பரபரப்பா இருந்துச்சு அப்படின்னாவே அந்த இடத்துல நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஏன்னா சலசலப்பு இருக்கு அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம வந்து என்ன சொல்றது, தோல்வியை சந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம்ங்க. மீன் இல்லையா, நீங்க குழம்பி போன குட்டையில வந்துட்டு மீன் பிடிச்சிடலாம் ஈஸின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் எப்பவும் உங்க நிலைமைங்க. உங்களால இந்த மாதிரி பரபரப்பான ஆட்கள் கிட்ட வேலை பார்க்க முடியாது, பரபரப்பான இடத்துல உங்களால வந்துட்டு சரியான முடிவெடுக்க முடியாது. அது எப்பயும் உணர்ந்துக்கோங்க. இந்த மாதிரி இடங்களை விட்டு விலகி இருந்தா meenam எப்பவுமே திரும்பவும் வந்து துயரத்துக்குள்ள போக முடியாது. நல்லா இருப்பீங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து செல்வதும், மீனராசி சேர்ந்த பெண்களா இருந்தீங்கன்னா உங்க கணவர் கிட்ட விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. ஏன்னா எப்பவும் வந்துட்டு குடும்ப உறவுகளாலதான் அடிக்கடி பிரச்சனை வருங்க. இத பிரச்சனை வராம பாத்துக்கிறதும் அதை விட்டு கொடுத்து போறதும் அனுசரிச்சு நடந்துக்கிறதும் உங்க கையில தாங்க இருக்கு. அதுவே உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, அலுவலகத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னா வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனா அந்த வேலை பளுதான் உங்களுக்கு வந்துட்டு உயர்வை ஏற்படுத்தும். யாருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்காது, இப்பவும் இல்லை எப்பவுமே உங்களுக்கு கிடைக்காது. இதனால உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க தான் வந்துட்டு பாடுபடணும். அதுவும் கவனமா சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப வந்துட்டு டவுன்ல போயிட்டு இருந்துச்சு, முடியலடா இதுக்கு பேசாம தொழிலை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழிலையும் வியாபாரத்திலையும் முன்னேற்றத்துக்கு கொண்டு போகுதுங்க. அதே மாதிரி உடல் உபாதைகளால கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, இந்த உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். மீனராசிக்கு மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எல்லாத்துலயுமே கவனமா இருக்கணும், விழிப்புணர்வோடு செயல்படணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மாலை சாற்றி வழிபாடு செய்யணும். சூரிய பகவானை அணு தினமும் நமஸ்காரம் பண்றது இன்னும் சிறப்புங்க. நீங்க வழிபாடு செய்ய செய்ய சூரிய பகவானால உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கான பலம் கூடிக்கிட்டே போகும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களை மீனராசிக்கு முன்னிருந்த மோசமான நிலைக்கு இது வந்துட்டு 100க்கு 98% சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்குதுங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த 2% வந்துட்டு கடவுளுடைய வழிபாடு செய்யறதுனால அதை வந்து நீங்க வந்து சமாளிச்சிட முடியும். ஓகேங்களா? எதுவுமே வந்து உங்க கையில இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனா இந்த karthigaimaadhaத்துல எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. நீங்க நினைச்சா எதையும் மாத்த முடியும். அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை உங்க கையில இருக்கு. இதுவே மீனராசிக்கு மனசுக்கு நிறைவே கொடுத்திருக்கும். இப்ப நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். திடமான சிந்தனை கொண்ட உங்களுக்கு karthigaimaadham அப்படிங்கிறது நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால எந்த ஒரு வேலையுமே நீங்க தொட்டிங்க அப்படின்னா அது வெற்றி தான். ராகு பகவானுடைய சஞ்சரிப்பினால ஆசைகள் அதிகரிக்கும். இப்ப என்ன பண்ணணும்? எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி திட்டமிட்டு செயல்படணும். திட்டமிடல் அப்படின்னாக்கா அது வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து கேது பகவானோட சஞ்சரிப்புனால நண்பர்களுடைய வழிகாட்டுதலால நல்ல பாதை தெரியும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் விலகும்.
செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால புதிய பிரச்சனைகள் உருவாகம் தடுக்கிறாருங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். அது சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள் விலகும். உறவுக்காரர்கள் இதுவரைக்கும் உங்ககிட்ட மனஸ்தாபமா இருந்தா கூட இனி வந்து இணக்கமான சூழலில் நிலவ போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை வந்து குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதும் பண விவகாரங்கள்ல கவனமாகவும் இருக்கிறதும் எச்சரிக்கை பண்றாருங்க. அதே மாதிரி யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்க கூடாது. ஆண்களா இருந்தாக்கா பெண்கள் கிட்டையும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் எச்சரிக்கையாக இருக்கணும். தெரியாதவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. ஒரு சிலர் எல்லாம் இதுக்கு முன்னாடி சொத்தெல்லாம் வித்தெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கும். ஓகேங்களா? சமாளிக்க முடியாம தத்தளிச்சிருப்பீங்க. ஆனா இப்ப வந்துட்டு நீங்க வித்த சொத்துக்களை திரும்ப வாங்குவதற்கான யோகம் இருக்கு. எப்பேற்பட்ட கஷ்ட காலத்திலையுமே கடந்து வந்த நிலையை சரிபடுத்தக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டம் சமாளிச்சிருவீங்க, சாதிச்சிருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் 30, டிசம்பர்ல 3, 12 இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு இந்த நாட்களை பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மூகாம்பிகையை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம். நடப்பது எல்லாமே புண்ணிய பலன்களே அப்படின்னு எண்ணத்தோடு வாழக்கூடிய உங்களுக்கு karthigaimaadham யோகமான மாதமா பிறந்திருக்கு. சனி பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய நிலையில செலவுகள் கட்டுக்குள்ள வரும். அவருடைய மூன்றாம் பார்வையும் குடும்பஸ்தானத்துல விழுகிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க சரி செய்ய முடியும். பண வரவுல இருந்த நெருக்கடிகள் விலகும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாமல் போன நிலையிலிருந்த நீங்க இப்ப வந்து அதை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு தேறிடுவீங்க. ஆனா மீனத்தை பொறுத்த வரைக்கும் பொது பலன்களா பார்த்தாலும் சரிங்க, நட்சத்திர பலன்களா பார்த்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் திட்டமிடாமல் செய்யக்கூடாதுங்க. இதை நம்ம வந்து செய்யறதுனால நமக்கு வந்து எந்த மாதிரியான பின்விளைவுகள் இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் செயல்படணும். இல்ல அப்படின்னாக்கா அவதிகளுக்கும் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்றவங்களால நீங்க சங்கடங்களை சந்திச்சு வந்த நிலை மாறி சங்கடத்திலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். நண்பர்களால நீங்க பாடம் கத்துப்பீங்க. நல்ல நண்பன் யாரு, கெட்ட நண்பன் யாரு, நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, இதெல்லாம் எது அதெல்லாம் வந்து நீங்க பார்த்து இப்ப தெரிஞ்சுக்க போற காலகட்டம்ங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ராசிநாதன் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால அப்பப்போ சின்ன சின்ன குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது எல்லாத்தையும் நான் சரி பண்ணும், என்னமா பண்ணும், இது எல்லாமே ஒரு மாதிரி இருக்கேன்னு யோசிச்சீங்கன்னா இந்த மாதிரி நவகிரகங்களுடைய பாதிப்புல இருந்து நீங்க வெளிவரணும் அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இந்த கிரகங்களுடைய பாதிப்பு உங்களை ஒண்ணுமே பண்ணாதுங்க. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வியாபாரத்துல முதலீடு பண்றதுக்கு முன்னாடி என்ன சூழல் இருக்கு, இப்ப நம்ம வந்து முதலீடு பண்ணலாமா, பண்ணா நமக்கு லாபமா இருக்குமா அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. வியாபாரத்தை அப்படியே பார்த்துட்டு போலாமா, இந்த மாதிரி யோசிக்கணும். ஒரு சிலருக்கு சொத்தை வித்து கடன் அடைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல வரக்கூடிய வருமானத்தை சேமிக்க பழகணுங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க பணி புரியக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் சரியாகும். குடும்பத்துல நிம்மதி நிலையை அனுபவிச்சிருப்பீங்க, அந்த நிலை மாறும். குடும்பத்துல நிம்மதியான சூழல் உருவாக போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழு கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் 30, டிசம்பர் மாதத்துல 3, 8, 12. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். அதிர்ஷ்டகரமான விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரரை வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். அடுத்ததா ரேவதி நட்சத்திரம். முன்னேற்றத்தை அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு karthigaimaadham அப்படிங்கிறது அமைதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. புதிய முயற்சிகள்ல இந்த காலகட்டத்துல ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளை செய்யுங்க, அதுவே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஆனா எந்த ஒரு வேலை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, நிறுத்தி நிதானமா செயல்படணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதுசா முதலீடு பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுதான் அதுல வந்துட்டு முதலீடு பண்ணணும். கடன் கொடுக்கறதா வாங்குறதோ இந்த காலகட்டத்துல வேண்டாங்க. விரயஸ்தானத்துல ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் இவங்களுடைய செயல்பாடு இருக்கிறதுனால சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்துட்டு சரியாகணும் அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல கட்டாயம் துர்க்கையம்மனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம்ங்க. விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. வருமானத்துல இருந்த தடைகள் சரியாகும். சுய ஜாதகத்துல தசா புத்தி சாதகமா இருந்தாலும் நீங்க வந்து பெரும்பாலான சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கட்டாயம் துர்க்கையம்மனுடைய வழிபாடு செய்யணுங்க. அதே போல நீங்க வந்து சனி பகவானுடைய அருளாசினால எதிர்வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க சமாளித்து விடக்கூடிய சக்தியை உங்களுக்கு உண்டாக்குவாருங்க. முன்னாடி என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்துக்கும் ஒரே ஆளு, அவன் ஒத்த ஆளா போதும்பா, மத்ததெல்லாம் ஓடி போயிடும். சனி கொடுக்க யார் தடுப்பார்? மத்த கிரகங்கள் கெடுத்தாலும் அவர் கொடுத்து அதை சரி செய்யறாருங்க. இவருடைய அமைப்பின் காரணமா அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் கூட உங்களுக்கு சாதகமா இருக்கும். எந்த ஒரு வேலையும் உங்களை விட்டு விலகாது. நீங்க செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கான பலன்களை கொண்டு முடியும். ஆனா எதுலையுமே நிதானம் பிரதானமாக பார்க்கப்படுது. நீங்க செய்யறது எல்லாமே உங்களுக்கான நன்மைகளை கொடுக்கும். அது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழு கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதத்துல 3, 5, 12, 14 இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் கூடும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மீனராசிக்கு எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை தரக்கூடிய பலன்களா தான் இருக்கு. பெருசா எதுவும் உங்களை பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. முன்ன நீங்க வடிச்ச ரத்த கண்ணீருக்கு இப்ப இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கவலை இல்லாத நிலை இருக்கு. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழல் மட்டுமே karthigaimaadham கொடுத்திருக்கு. ஆனா இது வந்து சரி செய்யறப்போ அடுத்து வரக்கூடிய மாதங்கள் கூட உங்களுக்கு சிறப்பான மாதமா அமையறதுக்கு.